ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மிக மிக அவசரம். உன் வாழ்க்கையை பற்றி உன்னிடம் நான் தனியாக பேச வேண்டும் தங்கமே. உன் வாழ்க்கையில் போராட்டங்கள் நடந்தால் அதை சவாலாக ஏற்றுக்கொள். வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறதே என்று மனம் வருத்தி கொள்ளாதே. அந்த போராட்டத்திடம் சொல், சவாலில் ஜெ சவாலில் ஜெயிக்க நான் ரெடி, நீ ரெடியா என்று துணிந்து சொல் தங்கமே. நம்பியவர்கள் எல்லோரும் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள் என்று கவலைப்படுகிறாயா? கவலையை விடு. நம்பியவர்களிடம் கற்றுக்கொண்ட பாடம் என்று ஏற்றுக்கொள். மனம் வருந்தாதே. அவர்களுக்கு நன்றி சொல். இன்று நீ எனக்கு கற்று தந்த பாடம் நாளை உனக்கு வேறு ஒருவர் கற்றுத் தருவார் என்று நினைத்து அந்த இடத்தை விட்டு சென்று விடு தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. மனதை வருத்தி கொள்வதும் நாம் தான். உன் மனதை திடமாக வைத்து கொள்வதும் நீதான். எதுவுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. உன் எண்ணம் போல் வாழ்க்கை வாழு தங்கமே. மன நிம்மதியுடன் வாழ பழகு. கஷ்டம் என்ற வார்த்தைக்கு இடம் தராதே. மகிழ்ச்சியுடன் வாழ பழகு. அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கை மிக இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். தோல்வியை எதிர்கொள். உன் இலக்குகளை அடையும் வரை துணிந்து போராடு. எதையும் கண்டு பயம் கொள்ளாதே. பயம் உன்னை உயர செய்வதை தடுத்துவிடும். பயத்தை அடியோடு தவிர்த்துவிடு. உன் இலக்கை குறிக்கோளாக எண்ணிக்கொள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன் இலக்குகளை அடையும் வரை தனக்கு தேவை என்றால் மட்டுமே தரையிறங்கும் கழுகை போல் இரு தங்கமே. எப்போதும் இறங்கி போனால் நம்மை இலக்காரமாக நினைத்து விடுவார்கள். நீ செய்கின்றது எதுவாக இருந்தாலும் பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. உன் வாழ்வில் வென்றால் மகிழ்ச்சி, அதுவே தோற்றால் பயிற்சி. தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி வெகு தொலைவில் இல்லை. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். அதனால் நீ நீயாக இரு தங்கமே.
ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதும் இல்லை, கல்தான் காணாமல் போகும். அதேபோல் உன் வாழ்க்கையில் நடந்த சில விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீ கடலாகவே இரு. உனக்கு நான் துணை நிற்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.